அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாம் ஓதக்கூடிய ஒரு 2 குரான் ஆயத்துக்கள் மற்றும் ஒரு சூரா, இதை ஒரு முறை ஓதுனா நமக்கு எவ்வளவு பலன்கள் கிடைக்குது அதை நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோவில். கூடவே ஒரு 3 திக்ருகளையும் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த மூணுத்தையும் நீங்கள் வழக்கமாக செஞ்சுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழலாம். உங்களுடைய அனைத்து முசீபத்துக்களும் நீங்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது சண்டை, பிரச்சனைகள், குழப்பங்கள் சொல்லிட்டு எது இருந்தாலும் சரி, உங்களை நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஒன்று ஒன்றா விலகி போய் வீட்லேயும் ஒரு நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். அதாவது குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழலாம். அதே போல் ஒரு கடன் இல்லாத, ஒரு வறுமை இல்லாத ஒரு பிரச்சனைகள், அதாவது யாருக்கிட்டேயும் கையேந்தாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரும். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கிட்டேயும் நீங்கள் கையேந்த மாட்டீங்க. இந்த ஒரு துவாக்களை, சூறாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது ரொம்ப சிரமம்லாம் இல்லை. இது மொத்தமாக ஓதுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட உங்களுக்கு ஆகாது. ஆனால் அந்த நாளில் 24 மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 24 மணி நேரத்தில் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் வருமோ அது எல்லாமே நீங்கிடும். உங்கள் இந்த உலக தேவைகள் என்ன ஆசை தேவைகள் எல்லாம் இருக்கோ அது ஒன்று ஒன்றா உங்களுக்கு நிறைவேறிக்கொண்டே வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆயத்துக்கள் அது, சூறாது. நான் ஒன்றொன்றும் சொல்லிட்டு வரேன், அது கூட அதனோட விளக்கத்தையும் நான் கொடுத்துட்டு வரேன். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அவங்க கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த நேரத்தில் இருக்கிறாங்க. அப்போ வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. அந்த சத்தத்தை கேட்டு பார்க்குறாங்க. இது வரைக்கும் அந்த கதவுகள் திறக்கப்பட்டதே இல்லை. வானத்திற்கு நிறைய கதவுகள் இருக்கு, நமக்கு தெரியாது எப்படி இருக்கும். நம்மளுக்கு பார்க்கும்போது பிளைனாக தானே தெரியும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய கதவுகளை வச்சுட்டு இருக்கான். அது வழியாக தான் மலக்குமார்கள் வந்து போறாங்க இந்த பூமிக்கு. அது போல அன்னைக்கு ஒரு கதவு திறக்கப்பட்டது. இது வரைக்கும் அந்த கதவு திறந்ததே இல்லை. அதிலிருந்து ஒரு மலக்கும் இறங்கி வராங்க. அவங்களும் இது வரைக்கும் இந்த பூமிக்கு வருகை தந்ததே இல்லை. அவ்வளவு சிறப்பாக இறங்கி வராங்க. என்னத்தை கொண்டு? ஒரு 2 ஆயத்தை கொண்டு இறங்கி வராங்க. அதாவது எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கல, அல்லாஹ்வின் அர்ஷின் கீழிருந்து அந்த 2 ஆயத்தை கொண்டு வராங்க, குர்ஆனின் அந்த ஆயத்துக்களை. அதில் முதலாவது ஆயத்து என்னன்னா surahbaqarah இருக்கு பார்த்தீங்களா, அதோட கடைசி 2 வசனங்கள், அந்த 2 வசனங்களை நபி கிட்ட கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, surahbaqarah ஓதுறதே சிறப்பு தான், ஒரு வளம் தரும் சூரா, அது பரக்கத்தை ஏற்படுத்தும், உங்க வீட்டில் ஷைத்தானை ஓட விடும், அவ்வளவு சிறப்பு இருக்கு surahbaqarah முழுக்கவே. அந்த surahbaqaraவோட கடைசி அந்த 2 வசனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 2 ஆயத்துக்களை யார் நைட்டு ஓதிட்டு வராங்களோ, ஒரு முறை நீங்கள் ஓதுனா போதும். நைட்டு ஓதிட்டு வரவங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுவே போதுமானது. உங்கள் வீட்டில் ஷைத்தான் இருந்தால் தொடர்ந்து 3 இரவுகள் இதை ஓதிட்டு வரும்போது அந்த ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு ஓடிடுவான். கடைசி அந்த 2 ஆயத்துக்களை ஓதுறதால இவ்வளவு சிறப்பு சொல்லிட்டு ஒரு செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பொதுவா நமக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? இது எல்லாத்துக்குமே காரணம் ஷைத்தான் தான். நமக்குள்ள கெட்ட சிந்தனைகளை ஊட்டுறது, கோபம் வர்றது, கோபத்துல கத்துறது, சண்டை சச்சரவுகள் சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கு மூல காரணம் ஷைத்தான் தான். அந்த ஷைத்தான் வீட்டை விட்டு ஓடும்போது ஒரு 2 ஆயத்துக்களை நம்ம ஓதும்போது வீட்டை விட்டு ஓடுறானா அந்த வீட்டு எப்படி ஒரு பரக்கத் நிறைந்த வீடா இருக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க. அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த ஆயத்துக்களுக்கு. அதாவது அல்லாஹ்வின் அர்ஷு ரொம்ப சிறப்பு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அல்லாஹ்வின் அர்ஷு எவ்வளவு பெருசு சொல்லிட்டு. அந்த அர்ஷுக்கு கீழே இருந்து இந்த 2 ஆயத்துக்கள் வருதுன்னா அப்ப எவ்வளவு சிறப்பா இருக்கும். இது வரைக்கும் திறக்கப்படாத ஒரு கதவுல இருந்து இறங்கி வராங்க, இது வரைக்கும் வராத ஒரு மலக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எந்த நபிமார்களுக்கும் இப்படி நான் கொடுத்ததில்லை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு சிறப்பான ஒரு ஆயத்தை, ஒரு 2 ஆயத்தை நீங்க தினமும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். இது வரைக்கும் ஓதிட்டு வராதவங்க இனி ஓதி பாருங்க. தொடர்ந்து 3 நாள்ல ஓதும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். 3 நாளோட நிறுத்திடாம தொடர்ந்து ஓதுங்க. இப்ப அந்த 2 ஆயத்தை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத் ரப்பனா லா துவாஹிஸ்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இந்த ரெண்டு ஆயத்துக்களை மனப்பாடமாக தெரிஞ்சவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தினமும் ஓதிட்டு போயிடலாம். மனப்பாடமாக தெரியாதவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. அப்படியே இதை தினமும் பார்த்து ஓதிட்டு வாங்க. தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் மெமரி ஆகிடும். அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு விட்டுடாதீங்க. இந்த வீடியோவை பார்த்த உடனே இன்னைக்கு நைட்லேருந்தே இதை ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் அனைத்து முசீபத்துகளிலிருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதை தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. இது 100% உண்மையான ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவதாக நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி ஓத வேண்டிய ஒரு சூறா இருக்குது. இப்போது வானத்திலிருந்து ஒரு மலக்கு இறங்கி வராங்கல்ல, அவங்க சூரா பக்ராவோட ரெண்டு ஆயத்தை கொடுக்குறாங்க. அடுத்தது இன்னொரு ஒரு ஆயத்தையும், அதாவது சூறாவை முழு சூறாவையும் கொடுக்குறாங்க. அது சூரா ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூறாவை கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு ஸ்பெஷலான ஒரு சூறா தான். ஏன்னா அந்த சூறா இல்லைன்னா தொழுகை இல்லை. அல்லாஹ் சுபானஹு தஆலா இந்த சூறாக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லிடலாம். ஏன்னா ரெண்டு பகுதிகளாக இந்த சூறாவை பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் 3 வசனங்கள் அல்லாஹ்வை புகழக்கூடிய வசனங்கள். அடுத்து வர வசனங்கள் நாம நமக்காக கேட்குறோம், அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்கிறோம். இதுல இருந்து எதை கேட்டாலும் நான் தருகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சுபானஹு தஆலா வாக்குறுதி கொடுத்த சூறா இது. மிக சிறந்த சூறா. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் துவா செய்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ கூட இந்த அல்ஹம்து சூறாவை ஓதி நீங்கள் துவா செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஓதிக்கிங்க. எல்லா சூறாக்களுக்கும் முன்னாடி நம்ம சூறா ஓதும்போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லுவோம்ல, சூரா ஃபாத்திஹாவுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் இந்த ஒரு ஆயத்தே ஒரு வசனமாக வந்திருக்கு. அதாவது முதல் வசனமே இதுதான் இருக்கும், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அதனால ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நீங்கள் சூரா ஃபாத்திஹாவை மறக்காம பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அதையும் சேர்த்து ஓதிக்கிங்க. அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த 3 வசனங்கள், அதாவது 4 வசனங்கள் வரும், நான்குமே அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் அதுலேருந்து மாலிகி யௌமிதீன், அந்த நான்குமே அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லும்போது அல்லாஹ்வை புகழ்ந்த அந்த நன்மை நமக்கு உடனடியாக கிடைக்கும். அடுத்து அஞ்சாவது வசனம் இய்யாக்க நஅபுது, இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற ஒரு அந்த உறவை இது சொல்லுது. அதாவது அல்லாஹ் கிட்ட தான் நம்ம கேட்குறோம், அவனுடைய அடிமை நாம, அந்த ஒரு உறவை இது தெளிவாக சொல்லுது. அடுத்து வரக்கூடிய 3 வசனங்கள் நாம அல்லாஹ் கிட்ட நேர் வழி கேட்குறோம், ஹிதாயத்தை கேட்குறோம். இதுலேருந்து எதை நீங்கள் கேட்டாலும் நான் உங்களுக்கு தரேன், உடனே கொடுக்குறேன். அதாவது கேட்ட உடனே பதில் அல்லாஹ் தந்துடுறான். இந்த சூறாவை நாம் ஓதும் போது அவ்வளவு சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு துவா செய்யணும் தான் அவசியமே இல்லை, எல்லாமே இதில் அடங்கி இருக்கு. அனைத்து நலன்களும் நமக்கு வந்து சேரும். அதனால மறக்காம இந்த ஒரு சூறாவையும் 3 முறை ஓதிக்கிங்க.
அடுத்ததாக ஒரு 3 திக்ருகள் இருக்கு. இந்த திக்ருகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான வரலாறும் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக கற்றுத்தந்த மிக சிறந்த துவாக்கள், அதாவது திக்ருகள் இது. அனைத்து பெண்களுக்கும் தேவையான திக்ருகள் இது. எந்த சூழ்நிலை அவங்க கற்று தந்தாங்கன்னா, ஒரு முறை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து வேலை செஞ்சு செஞ்சு அவங்க கையில் ரொம்ப காயமாக இருந்துச்சு, அடிபட்டு இருந்துச்சு. கையில் நம்மளுக்கு காயமாக அடிபட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப வேதனையாக இருக்கும்ல. எந்த வேலையும் நம்மளால் செய்யவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட நிறைய அடிமைகள் இருந்தாங்க. ஒரு போரில் வெற்றி கிடச்சி நிறைய அடிமைகள் இருந்தாங்க. அந்த அடிமைகளை ஏதாவது நமக்கு கிடைக்காதா சொல்லிட்டு சொல்கிறதுக்காக வராங்க. ஆனால் நபி அவர்கள் அந்த நேரத்தில் இல்லை, அவர்களோட மனைவி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே நைட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நபி அவர்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நான் அதை விட ஒரு அடிமை, அதாவது உனக்கு ஒரு வேலைக்கார இருந்தால் எவ்வளவோ நன்மை உனக்கு சிறப்பு இருக்குமோ, அதை விட சிறந்த ஒன்று நான் உனக்கு கற்றுத்தரவா சொல்லிட்டு இந்த 3 திக்ருகளை கற்றுத்தராங்க. இதை நீ ஓதுனா உன் உடம்புல இருக்க எல்லா வலிக்கும் இது நிவாரணமாக இருக்கும், அதோடு இல்லாமல் மன வலிக்கும் நிவாரணமாக இருக்கும் சொல்லிட்டு இந்த 3 திக்ருகளை கற்றுத்தராங்க. எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க. பொதுவாக நமக்கு இருக்கிற பெரிய விஷயங்கள் இதுதான். நம்ம வீட்டு வேலை செய்கிறோம், நிறைய வேலைகள் இருக்கும். பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா அவங்களும் வெளியே போயிட்டு டயர்டாக வருவாங்க, அவங்களுக்கும் உடம்பு வலி பிரச்சனை இருக்கும். உடல் வலி மட்டும் இல்லை, மனசுலையும் 1008 கவலைகள் பிரச்சனைகள் இருக்கும். உடல் வலி மனவலி இந்த ரெண்டுத்துக்குமே சிறந்த நிவாரணம் இந்த 3 திக்ர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள், அருமை மகள், அவங்க ரொம்ப பாசமா இருந்தாங்க அந்த மகள் மேல. அந்த மகளுக்கு இந்த ஒரு திக்ருகளை கற்றுத்தராங்கன்னா அப்போ இது எவ்வளவு சிறப்பு இருக்கும் இதில் சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்கணும். நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி இதை நாம ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உடல் வலி மற்றும் மனவலி இது அனைத்திலிருந்தும் ஒரு நிவாரணம் கிடைக்கும். நிம்மதியான தூக்கத்தை நாம் அடையலாம். அதே போல் நிம்மதியாக தூக்கத்திலிருந்தும் விழிக்கலாம். அன்றைய நாள் முழுதும் நமக்கு சிறப்பாக இருக்கும். அந்த 3 திக்ருகள் என்னன்னா, சுபஹானல்லாஹ் அது 33 தடவை நம்ம சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் இதையும் 33 முறை சொல்லணும். அல்லாஹு அக்பர் இதை 34 முறை சொல்லி மொத்தமாக 100 முறையாக நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அல்லாஹு அக்பர் இதை 33 தடவை சொல்லிட்டு மிச்சம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பதிலாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படின்னு ஒரு முறை சொல்லணும். இதுக்கு பதிலாக நீங்கள் அல்லாஹ் அக்பர் 34 முறையும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தமாக 100 முறை வர மாதிரி இருக்கும் இந்த 3 திக்ருகளை சொல்லும்போது. இதை ஓதிட்டு படுங்க, இன்ஷா அல்லாஹ் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் மன வலியும் நீங்கும், உடல் வலியும் உடல் சோர்வு எல்லாமே நீங்கும். காலையில் ஏந்திரிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஏந்திரிப்பீங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் ஒரு 3 விஷயங்களை சொல்லியிருக்கேன் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. முதல் விஷயம் என்னன்னா சூரா பக்ராவோட கடைசி 2 ஆயத்துக்கள். ரெண்டாவது விஷயம் அல்ஹம்து சூரா. மூன்றாவதாக இந்த 3 திக்ர்கள். இதை அவசியம் மறக்காமல் ஓதிட்டு படுங்க. இது கூடவே இன்னும் 2 விஷயங்கள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்தது குல் சூறாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை 3 தடவை 3 3 முறை 2 3 சூறாக்களையும் ஓதி ஊதி கையில் ஊதிட்டு உங்கள் உடம்பு முழுக்க தடணும். இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவு தூங்கும் முன்பும் செய்தார்கள். அநேகமாக இது நிறைய பேர் செஞ்சுட்டு தான் வருவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால செய்யாதவங்க இதுக்கு மேலே செய்யுங்க. நபி அவர்கள் வழக்கமாக செஞ்ச ஒரு விஷயம். அடுத்ததாக ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆயத்துல் குர்ஷியை நைட்டு நீங்கள் தூங்கிட்டு படுக்கும்போது உங்களுக்காக ஒரு மலக்கை அல்லாஹ் நிர்ணயிக்கின்றான். நமக்காக ஒரு மலக்கு இருக்குன்னா நம்ம தூங்குற வரைக்கும், அதாவது காலையில் விடிகிற வரைக்கும் நம்ம தூங்கிட்டு இருப்போம், அது வரைக்கும் நமக்காக ஒரு மலக்கு காத்துட்டு இருக்கு, நம்மளை பார்த்துட்டு இருக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இது. இந்த சின்ன ஒரு ஆயத்தை ஓதுறதால நமக்கு அந்த பலன் கிடைக்கும். பொதுவாக நிறைய பேர் தூங்கத்துக்கு முன்னாடி ஆயத்துல் குர்ஷியை ஓதிட்டு தான் தூங்குவீங்க. அதே மாதிரி இந்த குல் சூறாக்கள் 3 சூறாயும் ஓதிட்டு தான் வருவீங்கன்னு நினைக்கிறேன். அது கூட சேர்த்து இன்னைக்கு நான் சொன்ன இந்த 3 விஷயங்கள், அந்த 2 ஆயத்து, ஒரு சூறா, 3 திக்ர்கள், இதையும் சேர்த்து ஓதிட்டு தூங்குங்க. இதை ஓத விடாம கண்டிப்பா ஷைத்தான் சதி பண்ணுவான். அவ்வளோ சீக்கிரம் ஓத விட மாட்டான். ஆனா நீங்க அந்த தடைகளை முறியடிக்கணும். அது உங்ககிட்ட தான் இருக்கு. ஏன்னா வாழ்க்கையில முன்னேறணும், நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் பல மாற்றங்களை காணலாம். எல்லா முசீபத்தும் உங்களை விட்டு விலகி போயிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து முசீபத்துகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து நம் வாழ்க்கையில் நிம்மதியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை, ரஹாத்தை, ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.